அந்த பாட்டுல வந்த ஹீரோவுக்கு நான் பெரிய ஃபேன். செம்ம.
சரி, இந்த சிலோன் ஸ்ரீவள்ளி பாட்டு போட்டிருந்தாங்க, அதை பற்றி கொஞ்சம் கூட.
தென்னிந்திய பிரபல நடிகர் நட்சத்திரம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய திரைப்படம் வந்து இப்போ
சிலோன் ஸ்ரீவள்ளி பாட்டு போட்டிருந்தானே அதுல, அதை பற்றி கொஞ்சம் ரிவ்யூ சொல்லுங்க.
அந்த அந்த சாங்
நான் பார்த்தேன் அப்படின்னா அந்த படம் வந்து இப்போ இவர் Makkal Nayagan அவராக நடிச்சது. அவர் அவர் அவரை வந்து ஒரு என்ஜாய் ஆன ஆள். அவர் முஷ்பாத்தியா போய்.
ஸோ இது மாதிரி ஸ்ரீவள்ளி டூ வந்தால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த சிலோன் ஸ்ரீவள்ளி பாட்டு போட்டிருந்தோம், அது என்ன மாதிரி, அதுக்கு ஒரு ரிவ்யூ சொல்லுங்க.
ஆ பாட்டு கடைசியில் வந்து சோகம் வந்து கொஞ்சம் எங்களை
இன்னைக்கு தியேட்டர்ல சாங் போடுறேன்னு சொன்னாங்க. இப்போ அதை பார்க்க ரொம்ப ஆசையா இருந்துச்சு. நானும் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம்.
கொடுத்தது நானும் லவ் பண்ணதே கிடையாது. ஆனால் இதை பார்க்கும்போது நாம லவ் பண்ணணும்.
ஜஃப்னாவில் எத்தனையோ பாட்டுகள் வெளி வருது. ஆனால் இங்கே இப்படி வரக்குள்ள ஒரு டிஃப்ரெண்டான இருந்தது. நல்ல
Makkal Nayagan யூடியூப் சேனல் நாம ஒரு கூட சப்ஸ்கிரைபர்.
Thanks அண்ணா.
நான் இதுவரைக்கும் பார்த்ததுல இலங்கையில் எடுத்த ஒரு வீடியோண்டா வேற லெவல். என்ன அண்ணோட கடைசி அந்த மூமெண்ட் நான் பார்த்தேன்னா
இங்கே வந்து பார்க்கும்போது மெஸ்ஸிவாக இருந்துச்சு. ஏன்னா பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஆக்சுவலி
இல்ல வார் படத்துக்கு போயிருந்தோமா, அப்ப நினைச்சேன் நம்பிட்டு பாட்டும் இப்படி பார்த்தா எப்படி இருக்கும்.
திரையரங்குள்ள வந்தாச்சு, முன்னுக்கு ஸ்க்ரீன் இருக்குது. இப்போ திரையில நானுமே வந்து வரப்போகின்றேன் நினைக்கும் போது என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப்.